Hello friends, இன்றைக்கு வந்து நாங்கள் பப்பாசி பழத்தில் ஒரு ஜூஸ் தான் அடித்து குடிக்க போகிறோம். நல்லா அடிக்கிற வெயிலத்துக்கு நல்ல ஜூஸ் ஒன்று குடித்தா நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அன்றைக்கு பிடுங்கினாங்கள் நானே பப்பாசி பழம், அது நல்லா பழுத்துட்டுது. அதை வந்து நாங்கள் இப்போ ஜூஸ் அடிக்க போகிறோம். இது வந்து நாங்கள் பாதி பழம் வந்து வெட்டி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கோ. இப்போ இதைத்தான் நாங்கள் ஜூஸ் அடிக்க போகிறோம். இதுக்கு வந்து டின்பால் எடுத்துருக்கிறோம், ஐஸ்கிரீமும் எடுத்துருக்கிறோம். இதை இதை மட்டும்தான் போட்டு அடிக்க போகிறோம். சீனி ஒன்று நாங்கள் போடையில, ஏன்னா எல்லாம் இனிப்பு இருந்தபடியாக சீனி போடையில். இப்போ நான் வெட்டி போட்டு அடிக்கல காட்டுரு. இப்போ பாருங்க, நான் வந்து இதை வெட்டி எடுத்துருக்கிறேன், மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் டின்பால் கொஞ்சம் இதுக்கு விட போகிறோம். இதுக்கு ஐஸ்கிரீமும் கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். வந்து நல்லா திக்காக கிடக்குது. அப்போ கொஞ்சம் தண்ணியாக கொஞ்சம் விட போகிறேன். விட்டுட்டு அடிப்போம். இப்போ நான் இப்போ நாங்கள் அடிச்செடுத்துட்டோம் பாருங்கோ. இது நாங்கள் இன்னொரு கப்புக்குள்ளே ஊற்றி கொள்கிறோம். நாங்கள் மிச்ச பழத்தையும் அடித்து போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மிச்ச பப்பாசி பழத்துக்கும் டின்பாலையும் விட்டு ஐஸ்கிரீமும் விட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டுருக்குறோம். இப்போ இதையும் அடிச்செடுத்து போட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் பப்பாசி பழம் எல்லாம் அடிச்செடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இதை இந்த கிளாஸுக்கு விட்டுக்கொள்ள போகிறோம். இதுக்கு நாங்கள் இப்போ மேலால் ஐஸ்கிரீமை விட்டுக்கொள்ள போகிறோம். ஓகே, சரி, எங்கண்ட பப்பாசி பழ ஜூஸ் ரெடி. நாங்கள் இப்போ பப்பாசி பழ ஜூஸ் குடிக்க போகிறோம். Okay, bye friends.